Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்தி நடித்து தீபாவளிக்கு வெளிவந்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோங்க. ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, 5 வருஷம் தீபாவளிக்கு நம்ம கார்த்தியினுடைய படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, எந்த வயசில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி தீபாவளிக்கு வந்து 5 படங்கள் ரிலீஸ் பண்ணிக்காப்லங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 36வது வயசில் ஆலினால் அழகுராஜா படம் வந்து தீபாவளி அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை வந்து ராஜேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா காஜல் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம கார்த்தி வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல. அழகுராஜா அப்படிங்கிற கேரக்டர்லையும் எங்கர் முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தமன் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் சந்தனத்துடைய காமெடி எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது படமாக 2016ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 39வது வயசில் காஷ்மோரா படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் கோகுல் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து நயன்தாரா நடிச்சுக்காப்லங்க. இதுலேயும் நம்ம கார்த்தி வந்து டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்லங்க. காஷ்மோரா அண்டு ராஜு நாயக் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசையை வந்து சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படமாக 2019ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 42வது வயசில் கைதி படம் தாங்க. கைதி படத்தை லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் டெல்லி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்திக் சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் அப்படிங்கிறவங்க தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படமாக 2022ஆம் ஆண்டு நம்ம கார்த்திகினுடைய 45வது வயசில் சர்தார் படம் தாங்க. இந்த படத்தை PS Mithran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து ரிஷி கண்ணா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இதுலேயும் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்திக். இன்ஸ்பெக்டர் விஜய் பிரகாஷ் அப்படிங்கிற கேரக்டர்லையும் சந்திரபோஸ் சர்தார் அப்படிங்கிற இன்னொரு கேரக்டர்லையும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது படமாக 2023ஆம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய 46வது வயசில் Japan படம் தாங்க. இந்த படத்தை ராஜு முருகன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து அனு இமானுவேல் வந்து கதாநாயகியை நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம கார்த்தி வந்து Japan முனி அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கும் ஜிவி பிரகாஷ் தான் இசையமைச்சுக்காப்லங்க. மொத்தம் தீபாவளிக்கு இதுவரை 2024வது வருஷம் வரை 5 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்ல. இன்னும் நிறைய படங்கள் நடிப்பாப்பில், தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிப்பாப்ல அப்படிங்கிறது எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.